உங்கள் உட்பட அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் பொழுது நவம்பர் 6ஆம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பிரதமை திதி இன்று மதியம் 2:55 வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதி காலை 11:05 வரை நீடிக்கும். கிருத்திகா நட்சத்திரம் இன்று காலை 6:34 தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதி அதிகாலை 3:27 நீடிக்கும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:33 வரை இருக்கும். வியதிபாத யோகம் இன்று காலை 7:04 மணி வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி நவம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 41 மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு பரிக யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் 1:33 முதல் 2:66 வரை. யமகண்ட காலம் காலை 6:39 முதல் 8:01 வரை. குளிகை காலம் காலை 9:24 10:47 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 10:19 மணி முதல் 11:20 மணி வரை மற்றும் மதியம் 15 மணி முதல் 3:29 மணி வரை. வர்ஜிய காலம் மாலை 5:01 முதல் 6:25 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:03 முதல் 5:51 வரை. அமிர்த காலம் இரவு 1:21 மணி முதல் 4 மணி வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை இருக்கும். லும்ப யோகம் இன்று அதிகாலை 3:27 வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:39. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. சந்திர உதயம் மாலை 6:18. சந்திர அஸ்தமனம் நவம்பர் 7ஆம் தேதி காலை 8:27. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை 11:47 வரை மேஷ ராசியில் இருப்பார். அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 6 நவம்பர் 2025 வியாழக்கிழமை. இன்று உங்கள் மனம் சிறிது குழப்பத்துடனும் ஆழ்ந்த சிந்தனையுடனும் உள்ளது.
சில நிகழ்வுகள் அல்லது நினைவுகள் உங்களை உள்ளுக்குள் ஹியூனைத்து விடலாம். ஆனால் இதை ஒரு மன அழுத்தமாக அல்ல, ஒரு ஊழ வளர்ச்சியாக பார்க்கலாம். உணர்ச்சிகள் கலங்கும் நேரங்களில் நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் பேசுவது உங்களுக்கு ஆறுதலும் தெளிவும் தரும். வாழ்க்கை இப்போது உங்களை சோதிப்பதற்காக அல்ல, வலுப்படுத்துவதற்காகவே சில அனுபவங்களை அனுப்புகிறது. ஒரு சிறிய பயணம், ஒரு புதிய பொழுதுபோக்கு அல்லது உங்களுள் புதிதாக எழும் ஆர்வம், எதுவாக இருந்தாலும் இன்று அது உங்களை புத்துணர்ச்சியுடன் முன்னேறச் செய்கிறது. உங்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்த ஒரு மாற்றம் தேவைப்படலாம். கோஸ்டியும் முண்டேன் அது ஒரு புதிய தோற்றமாக இருக்கட்டும், ஒரு திறமையை கற்றுக்கொள்ளும் முடிவாக இருக்கட்டும், உங்கள் உள்ளத்தின் தீப்பொறையை மீண்டும் ஏற்றும் ஒரு முயற்சியாக இருக்கட்டும். வாய்ப்புகள் உங்கள் கதவின் முன் காத்திருக்கின்றன. அவற்றை கவனியுங்கள், பிடியுங்கள். உலகின் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு நிமிடம் நின்று உங்களை அறிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் உண்மையான சக்தி உங்களுக்குள் மறைந்திருக்கின்றது. இன்று பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தைரியமான மனப்பாங்கு உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றி அமைக்கும். சூரியன் தனது பயணத்தில் உங்களுக்கு ஒளியும் ஆற்றலும் வழங்குகிறது. ஆகையால் இதுவே உங்கள் நாளை நம்பிக்கையுடன் மீண்டும் தொடங்க சிறந்த தருணம். இன்று உங்கள் நாள் உணர்ச்சிகளாலும் வாய்ப்புகளாலும் கலந்த ஒரு அழகான அத்தியாயமாக இருக்கும். மனதில் நிறைந்திருக்கும் எண்ணங்களை உங்கள் வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்வது உறவை இன்னும் நெருக்கமாக்கும். தந்தையின் வழிகாட்டுதல் குடும்பம் அல்லது குழந்தைகள் தொடர்பான ஒரு முக்கிய தீர்மானத்தில் தெளிவையும் சமநிலையையும் வழங்கும். பணியிடத்தில் உங்கள் உழைப்பும் அர்ப்பணிப்பும் மதிக்கப்படும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படுவதால் நிதிநிலை மெதுவாக மேம்படும். சில அவசியமான செலவுகள் இருந்தாலும் அவை உங்கள் வாழ்க்கையில் நல்ல பயன்களை கொண்டு வரும். வாழ்க்கை துணைக்கு ஒரு சிறிய பரிசு அல்லது அன்பான செயல் அவர்களின் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். மாலையில் நண்பர்களுடன் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்த தருணங்கள் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உறவுகளை மேலும் உறுதியாக்கும். உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களில் சில நல்ல மாற்றங்களை செய்ய இது சரியான நேரம். பணம் தொடர்பான பழைய பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்வை பெறலாம். இழந்ததை மீண்டும் பெறும் வாய்ப்பும் உண்டு. எந்த முயற்சியிலும் வெற்றி அடையும் ஆற்றல் உங்களிடம் உள்ளது. ஆனால் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சிறிய கருத்து வேறுபாடுகள் உங்கள் மனநிலையை பாதிக்கக்கூடும். ஆகவே முடிவுகளை எடுக்கும் முன் அமைதியாக சிந்தியுங்கள். நிதானமும் புரிதலும் உங்கள் வீட்டில் அமைதியையும் ஆனந்தத்தையும் பரப்பும். இதனால் இன்று உங்கள் நாள் சீரான, நம்பிக்கையூட்டும் மற்றும் மனநிறைவை அளிக்கும் ஒன்றாக மாறும். இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய எண்ணங்களும் விரிவான வாய்ப்புகளும் மலரும் ஒரு நாள். குடும்பத்தில் எதிர்காலத்தை பற்றிய ஆழமான உரையாடல்கள் நடைபெறும். அதில் பெரியவர்களின் அறிவார்ந்த ஆலோசனைகள் முக்கிய முடிவுகளுக்கான திசையை காட்டும். குழந்தைகள் தங்கள் கல்வி, விளையாட்டு அல்லது போட்டிகளில் முன்னேற உற்சாகம் காட்டுவார்கள். தத்து இது வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். இதே சமயம் வீட்டின் அழகை மேம்படுத்தும் மாற்றங்கள் அல்லது புதிய அலங்கார யோசனைகள் உருவாகலாம். நிதித்துறையில் தொலைநோக்கு முதலீடு அல்லது தொழிலின் விரிவாக்கம் போன்ற சாத்தியங்கள் தோன்றலாம். மேலும் கூட்டாண்மைகள் வழியாக புதிய முயற்சிகள் ஆராயப்படும்.
ஒரு உறவினர் அல்லது விருந்தினரின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான பரபரப்பு உருவாகும். தொழில்நுட்பத் துறையில் இருப்பவர்கள் சர்வதேச வாய்ப்புகளை பெறக்கூடும். அதேபோல் கலைத்துறையில் ஈடுபட்டவர்கள் தங்கள் திறமையை வெளிக்கொணரும் புதிய மேடையை அடையலாம். மேலாண்மை அல்லது அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் தோன்றலாம். இளைஞர்கள் சிறிய விஷயங்களில் மன அழுத்தம் கொள்ளாமல் தன்னம்பிக்கையையும் பொறுமையையும் காத்துக்கொள்வது அவசியம். மொத்தத்தில் இன்றைய நாள் வளர்ச்சி, மாற்றம் மற்றும் புதிய திசை நோக்கி உங்களை இட்டுச் செல்லும் ஆற்றல் மிக்க நாளாக அமையும். இன்று உங்கள் உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துவது மிக முக்கியம். குறிப்பாக கோபமும் அவசரமும் உங்கள் முடிவுகளை வழிநடத்த விடாதீர்கள். அமைதியான மனப்பாங்கும் நிதானமான பேச்சும் உங்கள் வீட்டின் சூழலை இனிமையாக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவுவதால் காதல் உறவுகள் மேலும் வலுப்பெறும். ஆனால் மரியாதையும் நம்பிக்கையும் எந்த உறவின் அடித்தளமோ அதை மறக்காதீர்கள். உங்கள் மனதில் பலவிதமான உணர்வுகள் கலந்த ஓட்டம் நிகழலாம். இதனால் யாரை நம்புவது அல்லது எதை தேர்வது என்ற குழப்பம் தோன்றக்கூடும். இதுவே பெரிய முடிவுகளை தவிர்த்து நேரத்தை உங்களுக்காக அமைதியாக பயன்படுத்த வேண்டிய நேரம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவு உறுதியாக இருக்கும். அவர்களின் ஒத்துழைப்பால் சவால்கள் எளிதாக சமாளிக்கப்படும். நிதிநிலை சிறிது தற்காலிக அழுத்தத்தை சந்திக்கக்கூடும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். இது குறுகிய கால சிக்கல் மட்டுமே, விரைவில் சமநிலை திரும்பும். மொத்தத்தில் இன்று சுய கணெடுப்பும் பொறுமையும் உங்கள் நாளை அமைதியாகவும் பலனளிப்பதாகவும் மாற்றும். ஆஸ்தர் இன்று கொத்தி உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு இனிய கடிதம் அல்லது அன்பான செய்தி அனுப்புவது உறவின் தீவிரத்தையும் பாசத்தின் இனிமையையும் மீண்டும் உணர்த்தும் ஒரு சிறப்பான தருணமாக அமையும். இந்த நாள் உங்களுக்காக ஒரு சிறிது ஓய்வை எடுத்து அன்பானவர்களுடன் அதாவது நேரம் செலவிட மிகச்சிறந்த வாய்ப்பு. இது உறவுகளை மேலும் ஆழமாக்கி மன அழுத்தத்தை நீக்கும். ஒரு தலை காதலில் இருப்பவர்களுக்கு இதுவே எதிர்பார்த்த நிமிடம். நீங்கள் விரும்பும் நபர் அவர்களின் உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடும். தொழில் துறையில் இன்று ஒரு சிறிய பயணம் அல்லது வெளிப்பணிகள் நிகழலாம். குறிப்பாக சந்தைப்படுத்தல் மற்றும் விளம்பரத்தில் கவனம் செலுத்துவது வளர்ச்சிக்கான புதிய வாயில்களை திறக்கும். பணியிலும் தொழிலிலும் தோன்றும் சவால்களை தைரியத்துடனும் பொறுமையுடனும் சமாளியுங்கள். ஏனெனில் அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது. மேலும் முயற்சி வெற்றியை தரும். இந்த நாள் உள் அமைதியையும் தெளிவையும் பெற சிறந்த நேரம். தன்னிலையாய் பரிசோதனை செய்து உங்களுள் மறைந்திருக்கும் திறமையையும் ஆற்றலையும் மீண்டும் உணருங்கள். எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்தி புதிய மாற்றங்களை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவையே உங்கள் வளர்ச்சிக்கான திசையை தீர்மானிக்கும். உங்கள் தொழில் வெளிச்சமாய் பிரகாசிக்க நேர்மறை ஆற்றலும் நம்பிக்கையுமாகிய சூழல் உங்களுக்கு உற்சாகத்தையும் சமநிலையையும் அளிக்கும்.
இன்று உங்கள் தன்னம்பிக்கை உச்சக்கட்டத்தில் இருக்கும். இது உங்கள் சிந்தனை திறனையும் படைப்பாற்றலையும் வெளிக்கொணரும் சிறந்த தருணம். இத்தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்பட்டு அங்கீகாரம் மற்றும் முன்னேற்றம் நோக்கி நீங்கள் நகர்கிறீர்கள். ஆனால் மன அழுத்தம் அல்லது தேவையற்ற ஊகங்கள் உங்களை திசை திருப்பாதபடி கவனமாக இருங்கள். அமைதியான மனநிலையே இன்றைய வெற்றிக்கான முக்கியத்துவம். கூட்டாண்மை தொழிலில் இருப்பவர்கள் இணைப்பாளருடன் தோன்றும் சிறிய கருத்து வேறுபாடுகளை கோபமின்றி பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். ஏனெனில் ஒரு தவறான வார்த்தை கூட நல்ல உறவுகளை பாதிக்கக்கூடும். அனுபவமிக்க நபர்களின் ஆலோசனைகள் அல்லது தொழில்முறை தொடர்புகள் இன்றைக்கு உங்களுக்கு புதிய பாதையை காட்டும். உடல் நலத்தில் சிறிது சோர்வு அல்லது பயணக்களைப்பு ஏற்படக்கூடும். மேலும் வானிலை மாற்றம் காரணமாக சிறிய தொற்றுகள் தோன்றும் வாய்ப்பு உண்டு. ஆகவே உடல் எதிர்ப்பு திறனை வலுப்படுத்தும் உணவுகளையும் ஓய்வையும் முக்கியத்துவத்துடன் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று உங்கள் நம்பிக்கை, சமநிலை மற்றும் சுய கட்டுப்பாடு ஒன்றிணைந்தால் நாள் உங்களுக்கே சாதகமாக மாறும். இன்று வியாழக்கிழமை. இது வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. சந்திரன் இன்று 11:47 வரை மேஷ ராசியில் தங்கி அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். ஆரம்ப நேரத்தில் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் நன்மை பயக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 விடயங்களும் இன்று தவிர்க்க வேண்டிய 4 விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. தானம் மற்றும் மத பணிகளை செய்யுங்கள். வியாழன் அன்று வியாழனின் அருளை பெற தானம் செய்வது மிகவும் பலனளிக்கும். மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது ஆர்த்திக் மற்றும் மன அஸ்திர்த்துவத்தை அளிக்கிறது. இது கிரக தோஷங்களை குறைத்து நிதி தடைகளை நீக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டமிடல் அல்லது முதலீட்டை மதிப்பீடு செய்யுங்கள். வைஸ் போர்ட் ஃப்ரியான் யோகம் இன்று நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது வளர்ச்சி மற்றும் சுப விளைவுகளின் அறிகுறியாகும். இன்று உங்கள் நீண்ட கால முதலீடுகள் அல்லது வணிக திட்டங்களை பேத்தரோடு மதிப்பாய்வு செட்டுங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 எந்த ஒரு சாதகமான முடிவையும் எடுப்பது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக படிப்பில் நேரத்தை செலவிடுங்கள். வியாழன் அன்று அறிவு தெய்வமான சரஸ்வதி மற்றும் குரு வியாழன் வழிபாடு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று ஒரு புஸ்தகத்தை படிப்பது, புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது தியானம், யோகா பயிற்சி செய்வது தன்னம்பிக்கையை அதிகரித்து மனத்தெளிவை தரும். நான்காவது, உறவுகளில் நல்லிணக்கத்தையும் மன்னிக்கும் உணர்வையும் பேணுங்கள்.
சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசித்த பிறகு மனம் நிலையாகவும் அமைதியாகவும் இருக்கும். இன்று உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் பழைய கருத்து வேறுபாடுகளை களையவும் ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்படி செய்வதால் மன அமைதி கிடைப்பதுடன் தொழில் உறவுகளும் வலுப்பெறும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் 1:33 மதியம் 2:56 எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். இந்த நேரம் அசுபமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது வணிக ஒப்பந்தம் செய்வது நஷ்டம் அல்லது தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தை திட்டமிடல் அல்லது ஓய்வுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். 2 வியாழன் தொடர்பான பொருட்களை விற்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். வியாழன் அன்று வியாழனுடன் தொடர்புடைய மஞ்சள் பருப்பு, தங்கம், மஞ்சள் அல்லது மஞ்சள் துணிகளை விற்பது அல்லது தானம் செய்யாமல் இருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது குருவின் தாக்கத்தை குறைக்கிறது. இதனால் முடிவெடுக்கும் திறன் மற்றும் நிதிநிலை பாதிக்கப்படலாம். மூன்றாவது, கோபம் அல்லது வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சந்திரன் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மாறும்போது மனதில் இரைச்சல் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு விவாதத்திலிருந்தும் அல்லது நிதி தகராறிலிருந்தும் விலகியிருங்கள். டைனர் ஆரம்ப நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வார்த்தைகள் உறவுகளுக்கும் வேலைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். நான்காவது, அதிகப்படியான செலவு அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். வியாழன் அன்று பொருளை சேமிப்பதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் வியாழனின் அருளை பெற்றுத் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், ஆடம்பரம் அல்லது மற்றவர்களை கவர பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்வது ராபோயே நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் ஆரம்ப நேரத்தில் அவசரமாக எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சந்திரன் காலை வரை மேஷ ராசியிலும் அதன் பிறகு செல்வம் மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னமான ரிஷப ராசியிலும் பிரவேசிப்பார். எனவே மதியத்திற்கு பிறகு நிதி செயல்களுக்கு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நிதி விஷயங்களில் இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியம் 12 மணிக்கு மேல் சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கும் போது முதலீட்டிற்கான நல்ல நேரம் தொடங்கும். இந்த காலகட்டம் சித்தாடம் நிலையான லாபம் மற்றும் நீண்ட கால நன்மைகளை குறிக்கிறது. இருப்பினும் காலை நேரத்தில் குறிப்பாக 10 முதல் 11 மணி வரை துர்முகூர்த்தம் மற்றும் குளிக காலம் காரணமாக எந்த பெரிய பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் இன்று வேகமான துறைகளுக்கு பதிலாக நிலையான மற்றும் பாதுகாப்பான துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, வணிகம் மற்றும் லாப வாய்ப்புகள். வரியான் யோகம் நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகளின் வளர்ச்சியை குறிக்கிறது. வணிகர்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது பாக்கிகளை பெற வாய்ப்புள்ளது.
தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் செய்ய நினைப்பவர்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் ஆலயம் 11:48 மதியம் 12:32 செயல்படுவது சிறுவேஸ்தமாக இருக்கும். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்கும் விஷயங்கள். இன்றைய நாள் கடன் அல்லது கடன் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. ராகு காலத்தில் மதியம் 1:33 2:56 யாரிடமிருந்தும் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது நிதி இழப்பு மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி வாக்குறுதியையும் அல்லது கடனையும் செய்யாமல் இருப்பது நல்லது. பழைய கடனை அடைக்கும் எண்ணம் இருந்தால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். நான்காவது, லாபம் மற்றும் சேமிப்பு. ரிஷப சந்திரன் மற்றும் வரியான் யோகத்தின் ஒருங்கிணைந்த விளைவு சேமிப்பும் திரட்சியும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த நாள் சிறந்தது. தங்கம், நிலம் அல்லது பிற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது புதிய வருமான ஆதாரங்களை திறக்கக்கூடும்.